இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரிக்காக அடுப்பு வச்சுருக்கோம், ராக்கெட் ஸ்டவ். கமர்ஷியல் யூஸுக்காக வந்து நம்மள்ட்ட பெங்களூர்லேருந்து ஒரு கஸ்டமர் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க கேட்ரிங் சர்வீஸுக்காக. இந்த அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்போட சைஸ் வந்து 24க்கு 24, 2க்கு 2 அடுப்போட சைஸு. உயரம் வந்து 18 இன்ச்சு வச்சுருக்கோம். இதில் வந்து பெரிய பெரிய நீட்டு நீட்டாக விறகு வைக்கிற மாதிரி லென்த்து விறகு மொத்த விறகு ஸ்டோர் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு டோரை லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு எந்த சைடுமே புகை வராது. நார்மலாக அதாவது இந்த நம்ம அடுப்பில் வந்து 80% புகை வராது, 20% புகை வரும். அந்த வரக்கூடிய புகையை வந்து சிம்னி வழியாக போயிடும் உங்களுக்கு. அந்த மாதிரி தான் இந்த அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு 50 கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு. இதில் சிம்னி வச்ச மாதிரி நம்ம அந்த அடுப்பை ரெடி பண்ணியிருக்கோம். இது ஃபுல்லாக வந்து ஹெவியாக போட்டு கேட்டிருந்தாங்க. ஃபுல் டோட்டல் அடுப்பு ஹெவி. அவங்க வந்து கேஸ் அடுப்பு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அதிகமாக கேஸ் இதாக இருக்கிறனால கேட்ரிங்கிறப்போ அவங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வேலை ஆகணுங்கிறதுக்காக தான் நம்மள்ட்ட டபுள் மோட்ரு போட்டு இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்பில் வந்து நம்ம ஃபயர் உள்ள வச்சுருக்கோம். நம்ம வந்து நார்மலாக ஃபயர் உள்ள எப்படின்னா 4 சைடும் வைப்போம் ஃபயர் உள்ள. அதோடைய ஹீட்டை வந்து அனல் அடிக்காத மாதிரி நம்ம ரெடி பண்ணுறது தான். ரெகுலராக ஃபயர் உள்ள கேட்குறவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறது தான். இதை வந்து நம்ம சிம்னி வச்சா கண்டிப்பாக ஃபயர் உள்ள வைப்போம். ஏன்னா ஹீட்டை வந்து ஃபுல்லாக வந்து எல்லாமே ஹீட்டை வந்து தம் ஆகி உள்ளக தான் போகும். நார்மலாக வச்சு வைக்கிறப்ப கூட அந்த மேலே வந்து பாக்ஸ் மாதிரி வச்சு வைக்கிறப்போ அதோட ஹீட்டும் அதோட புகை வந்து வெளியில் ரிலீஃப் ஆயிரும். இது வந்து ஒரு ஃபுல்லாகவே ஸ்டோரேஜ் ஆகிறப்போ அனல் அதிகமாக இருக்கும். அதுக்காக நம்ம ஃபயர் உள்ள வச்சா ரெடி பண்ணுவோம். இந்த கஸ்டமர் எப்படி பண்ணாங்கனாக்கா கீழே அவங்க வந்து மொட்டை மாடியில் வச்சு, அதாவது மாடியில் மூணாவது மாடியில் வச்சு கேட்ரிங் பண்ணுறனால அதோட ஹீட்டை வந்து கீழ்த்தளத்துக்கு இறங்கக்கூடாது, ஹீட்டை இறங்கக்கூடாதுன்னு சொல்லி கீழேயும் அந்த பேஸ்லேயே வந்து ஃபயர் உள்ள வச்சு கேட்டிருந்தாங்க. அதோட ஹீட்டும் அதோட அனலை வந்து கீழே இறங்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ஃபுல்லாகவே டோட்டலாகவே இந்த அடுப்பு ஹெவியாக தான் ரெடி பண்ணியிருக்கோம். கீழேயும் வந்து உங்களுக்கு ஹெவியாக தான் நம்ம பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் ஃபயர் ரூலும் வச்சுருக்கோம். 4 இன்ச்சுக்கு கிட்ட நம்ம ஃபயர் ரூல் வச்சு நம்ம பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் வந்து ஹீட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபயர் வந்து 5 சைடும் நம்ம வச்சுருக்கோம். 3 4 சைடும் சுற்றி கீழேயும் டோட்டலாக உங்களுக்கு 5 சைடு ஃபுல்லாக கவர் ஆயிரும். உங்களுக்கு பக்கத்தில் நிற்கிறப்ப ஆனால் அடிக்காது. அதோட டெம்பரேச்சர் வந்து 350 டிகிரி வரைக்கும் டெம்பரேச்சர் தாங்கும். அந்தளவுக்கு பக்காவாக அது ஹீட்டை தாங்கி உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் எதுவும் அடிக்காது. அடுப்பில் நீங்கள் கை வச்சாலும் அதோட ஹீட் எதுவுமே உங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் இருக்கும் அதோட ஃபயரோட அந்த அதோட குவாலிட்டி. அது நம்ம இன்னரில் வந்து 8 mm வால் திக்னஸ் போட்டு தான் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் கமர்ஷியல் ஃபுல்லாக. இந்த கஸ்டமர் வந்து 10 mmல போட்டு கேட்டிருந்தாங்க. அது நேரத்தில் அந்த விறகு அந்த பாத்திரம் வைக்கக்கூடிய அந்த மேலே இருக்க பிளேட் வந்து 5 mmல கேட்டிருந்தாங்க. நம்ம 3 mmல கொடுப்போம். அதுவும் திக்னஸாக எனக்கு 5 mmல வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரி அதில் மேலே போட்டிருக்க பிளேட்டு 5 mm, இன்னரில் வந்து அந்த ரவுண்டு ரிங்கு வந்து 10 mmல கொடுத்துருக்கோம். அது குவாலிட்டியாக தான் இருக்கும். 8 mmல போட்டாலே போதுமானது. உங்கள் 10 mmல கேட்டிருக்காங்க, இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு லைஃப் தரும். ஒரு 3 வருஷம் கம்பல்சரியாக லைஃப் தரும். ஃபியூச்சரில் ஏதாவது ஃபால்ட் அப்படின்னா அதில் டேமேஜ் ஆச்சுன்னா வெல்டிங் அடிச்சுக்கலாம். ஏன்னா எம்எஸ்ங்கிறப்போ உங்களுக்கு வெல்டிங் அடிச்சுக்கலாம். நம்ம காஸ்டிங் ரெடி பண்ணுறதுல ஃபுல்லாக எம்எஸ் தான். அதனால் உங்களுக்கு லைஃப் கொடுக்கும். டெம்பரேச்சர் உங்களுக்கு ஹீட்டையும் தாங்கும். உங்களுக்கு ரீஒர்க் பண்ணுறதுக்கு இந்த அடுப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டேமேஜ் ஆக எந்த பொருளுமே டேமேஜ் ஆகாமல் இருக்காது. டேமேஜ் ஆனால் சரி பண்ணுற மாதிரி தான் இருக்கணும். அதில் ஏன்னா இங்கே அவங்க வந்து பெங்களூர்லேருந்து வாங்குறாங்க. அந்த அடுப்பு வந்து நம்மள்ட்ட வரக்கூடாது, அவங்களே லோக்கலில் சரி பண்ணிக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்காக தான் நம்ம வந்து எம்எஸ்ல போட்டு கொடுக்குறோம். ஹெவியாக தான் இருக்கும் இந்த அடுப்பில். அடுப்பில் வந்து சிமினி வச்சு கேட்டிருந்தாங்க. நம்ம அதில் அடுப்பில் வந்து ப்ளஸ் ஒரு அடி நவுத்தி தான் நம்ம வச்சுருக்கோம். அதனால் பாத்திரம் வச்சாலும் இடிக்காது. அதோடைய 4 இன்ச்சு நம்ம டயா பைப் வச்சுருக்கோம். அவுட்லெட் வந்து அவங்க 5 இன்ச்சு போட்டு அவங்க லோக்கல்லே வாங்கி போட்டுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதில் நம்ம உயரம் வந்து அதில் 9 இன்ச்சு வச்சுருக்கோம். அது சிமினி உயரம் ஹெவியாக தான் இருக்குது. அதில் நம்ம அவுட்லெட்டை போட்டு எடுத்தால் அவங்களுக்கு அந்த வரக்கூடிய புகையும் இதில் வெளியில் போயிடும். உங்களுக்கு இந்த இடம் அந்த பைப் நம்ம கொடுத்துருக்கிறது வந்து மோட்ரு மாட்டுறதுக்காக கொடுத்துருக்கோம். இதில் தான் நம்ம மோட்ரு மாட்டுறது. உங்களுக்கு மோட்ரு 2 டபுள் சைடு மோட்ரு மாட்டுறப்போ உங்களுக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். நம்ம 6000 RPM ஸ்பீடில் தான் நம்ம மோட்ரு கொடுக்குறோம். கொடுக்குறனால உங்களுக்கு ஸ்பீடு தன்மை அதிகமாக இருக்கிறனால உங்களுக்கு ப்ரெஷர் அதிகமாக கொடுக்குறனால வேலை உங்களுக்கு எதிர்பார்க்குறத விட வேலை உங்களுக்கு மிச்சப்படுத்தும். உங்களுக்கு டைமிங்கும் மிச்சப்படுத்தலாம், விறகும் உங்களுக்கு மிச்சப்படுத்தும். நம்ம கொடுக்கக்கூடிய அந்த மோட்ரு வந்து 12 வாட்ஸ் மோட்ரு தான், 12 வோல்ட்டு மோட்ரு. அதனால் பெரிய லெவலில் உங்களுக்கு கரண்ட் பில்லும் வராது. கரண்டே இல்லைனா கூட நீங்கள் சோலார்லேயோ இல்லை பேட்டரிலையோ கூட அட்டாச் பண்ணிக்கலாம். நம்ம இது வந்து விறகு வைக்கக்கூடிய அந்த பாக்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அகலம் வந்து 12 இன்ச்சு அகலம், உயரம் வந்து 9 இன்ச்சு வச்சுருக்கோம். அதோட லென்த்து வந்து 1.5 அடி வச்சுருக்கோம், 18 இன்ச்சு. 2.5 அடி லென்த்து விறகுல வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். மொத்த விறகை போட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் இந்த அடுப்பில் விறகு போட்டு தான் கேட்டிருந்தாங்க. டேப்பராக விறகு வச்சு டேப்பராக இறங்குற மாதிரி கேட்டிருந்தாங்க. அந்த கேட்ட மாதிரி அந்த ரெடி பண்ணியிருக்கோம். அதில் டோரும் கொடுத்துருக்கோம். அந்த டோரை நம்ம விறகை திறந்துட்டு விறகை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த எந்த புகையுமே அந்த நிற்கிற இடத்துல இருக்காது. சிம்னி வெளியே வெளியில் போயிடணும். அந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. ஃபுல்லாக டோட்டலாகவே ஹெவியாகவே ரெடி பண்ணியிருக்கோம் இந்த அடுப்பு. நம்மள்ட்ட வந்து டொமஸ்டிக் அடுப்பு வந்து 3900லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. கமர்ஷியல் வந்து 5500லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. இந்த அடுப்போட ப்ரைஸ் வந்து 25,000 ரூபா வருது. அவங்க ஹெவியாக போட்டு கேட்டு அவங்க ஃபயர்லாம் வச்சு டபுள் மோட்டர் வச்சு கேட்டனால இந்த அடுப்போட ப்ரைஸ் வந்து 25,000 ரூபா வருது. நம்மள்ட்ட அமௌண்ட்டு ஃபிக்ஸட்லாம் கிடையாது. அவங்கள என்ன மாதிரி கேட்டாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த அடுப்பு சம்மந்தமாக உங்களுக்கு எதுவும் தகவல் வேணும் அப்படின்னாலும், இல்லை உங்களுக்கு அடுப்பு வேறு மாதிரி எதுவும் கஸ்டமைஸ் பண்ணி வேணும்னாலும் சொல்லுங்கள், நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். இதை பற்றி உங்களுக்கு மேலும் தகவல் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் ArRahman Gas Stove மற்றும் Wood Stove Manufacturer, Trichy.